பொம்மை சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் வந்து அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து லேக்கா வந்து ஒரு பூ எடுத்துகிட்டு வராங்க. அந்த பூ வந்து சித்தார்த் பக்கத்தில் வச்சோன்னு வந்து என்ன செய்யணும் லேக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு இருங்க, ராணி இங்கே வருவா, வந்துட்டு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு ஏன் கூட நீங்கள் வரலாம், அவளுக்கா வெயிட் பண்ணுமா, நான் இப்பயே உங்கள் கூட வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல சித்தார்த் வந்து கேட்டோன்னே ராணி வரா, நான் சொன்ன மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே அந்த ரூம்லேயே வந்து லேக்கா வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. உடனே வந்து ராணி வந்து கேட்குறாங்க, சித்தார்த் என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு க்ரீன் டீ வேணும் ராணி, எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கொடுக்கணும்னு கீழே இறங்கி போகிறாங்க. தாடிக்காரன் வந்து நம்மள்ட்ட கேட்டிருக்கான் க்ரீன் டீன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து எடுத்துகிட்டு போகலான்னு இருக்கிறப்ப சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு அப்படியே லேக்கா மாட்டுக்கும் வீட்டை விட்டு வெளியே வந்து கிளம்புறாங்க. க்ரீன் டீ போட்டுட்டு வரப்ப வந்து என்னடா அது சித்தார்த்தை காணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சிட்டே இருக்காங்க. இங்கே தானே இருந்தான் அந்த தாடிக்காரன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு டீ பாய் மாதிரி இருக்குது, அதில் வந்து காஃபி வந்து எடுத்துகிட்டு வைக்கிறாங்க க்ரீன் டீயை. பக்கத்தில் வந்து ஒரு பேப்பர் வந்து எழுதியிருக்கு, அது வந்து பறந்துக்கிட்டே இருக்குது. என்ன பேப்பருங்கிற மாதிரி பார்த்தா அதில் நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற ஒரு உருவப்படம் வந்து இருக்குது. அதுக்கு பின்னாடி வந்து வார்த்தைகளால் வந்து எழுதியிருக்காங்க, நான் யாருன்னு நினச்சேன், நான் தான் லாரா, சரியா, நான் வீட்டுக்கு வந்த காரியம் வந்து நிறைவேறிடுச்சு. நான் எதுக்காக வந்தேன், குமரேசனை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன், அந்த குமரேசனே என் கூட வந்து வரப்போகிறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லெட்டர் வந்து எழுதினோன்னே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அது லாரா வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டோம் அப்படின்னு நினச்சா கடைசியில் வந்து இப்படி ஆயிடுச்சு. அன்னைக்கு என்கிட்டேருந்து தப்பிச்சா, ஆனால் அதே மாதிரி வந்து திருப்பி வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டேன்ட்டா. சித்தார்த் வந்து சோகமாக இருந்தான், ஏதோ கடையில் வந்து நட்டமாயிடுச்சு அதனால் சோகமாக இருக்கான்னு நினச்சி அசால்ட்டாக விட்டது. பின்னாடி இதெல்லாம் காரணமாக நான் ஒரு பூ வச்சு தான் சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு போனேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொன்னதுக்கு அப்புறமேட்டு தான் அன்றைக்கி ஸ்பெஷல் எபிசோடில் வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ராணி வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அச்சச்சோ அசந்து போயிட்டேனே, இப்போன்னு பார்த்தா ஐயா பரமேஸ்வரன் வேற இல்லையே, நான் எப்படி வந்து சித்தார்த்தை கண்டுபிடிப்பேன் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பாட்டமாக இருக்காங்க. சித்தார்த்தை ஒரு காட்டு பகுதிக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஏகப்பட்ட இந்த லாரா வந்து ஒரு இடத்துல தங்குவாங்களே அது மாதிரி நிறையா வந்து இருக்குது, பத்து பதினஞ்செல்லாம். உடனே வந்து ஒரு வெள்ளை கலர் துணியை வந்து அப்படியே வந்து ஷேக் பண்ணுறாங்க. ஷேக் பண்ணோன்னே ஒரு லைட் வந்து எரியுது. அந்த லைட்டெல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயும் வந்து போகுது. அங்கேருந்து ஒவ்வொரு இடத்துக்குள்ளேருந்து நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து ஏஞ்சி வந்து நிற்கிது. எனக்காக நீங்கள் தான் வந்து உதவி பண்ணணும், நான் இச்சா தாகினியாக இருக்கிற நான் வந்து உங்களை உதவி கேட்டு தான் வந்திருக்கேன், எனக்கு கீழே தான் நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அது எல்லாம் வந்து எனக்கு தெரியணும். நானும் சித்தார்த்தும் வந்து இப்போ ஒன்றா இருக்கணும். அப்படி ஒன்றா இருக்கிறப்ப ஏகப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரும். அப்படி வராமல் இருக்கணும்னா நீங்கள் தான் எனக்காக வந்து பாதுகாக்கணும் இந்த இடத்தையே அப்படின்னு சொல்லிட்டு சித்தார்த்தை கூட்டிகிட்டு அப்படியே அந்த இடத்த தாண்டி போகிறாங்க. அதில் ஒரு அம்மன் சிலை இருக்குது. என்ன நீ மட்டும்தான் இந்த ஊரில் வந்து தன்னந்தனியாக இருக்க, என்ன பண்ண முடியும், நீ இந்த ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு போக வேண்டியதானே அப்படின்னு இச்சாதாங்கினி வந்து அம்மன் சிலை முன்னாடி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரின்னு சொல்லிட்டு லாரா வந்து தங்கியிருப்பாங்களா ஒரு இடம், அது போல் வந்து ஒரு ஐம்பது மடங்கு நூறு மடங்கு பெருசாக வந்து ஒரு இடத்த வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சட்டுன்னு வந்து மாயாஜாலம் மூலிமா வந்து ரெடி பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. சித்தார்த் நம்ம இதுக்குள்ளே தான்ப்பா போக போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே அந்த ஒரு பெரிய வீடு மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே வந்து போகிறாங்க. அதுக்குள்ளே சுற்றி வந்து பார்த்தா வந்து இந்த நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள்லாம் வந்து காவை காத்துக்கிட்டு இருக்கு. இவங்க இப்போ ரெடி பண்ணாங்கன்னு சொன்னல, அதுக்கு பின்னாடி தான் வந்து அந்த அம்மன் சிலை வந்து இருக்குது. உடனே வந்து அந்த அம்மனே வந்து குறி சொல்கிற மாதிரி வந்து ராணியை பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது ராணி நீ பாட்டமாகாத பாட்டமாகாத அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த பொம்மி இருக்கிற மீன் வந்து அப்படியே வந்து தண்ணியெல்லாம் வந்து கலர மாதிரி ஏதோ பிரச்சனை உண்டாகிருக்கு பார்த்துக்கன்னு சொல்லி அந்த நிறம் வேற காட்டி கொடுத்துருது. தாத்தா வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னாச்சுமா சித்தார்த்த காணுமே, இப்போதைக்கு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கிட்டையும் வந்து எதுவும் சொல்லக்கூடாது, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக வந்து நடந்துக்கணும்னு சொல்லி ராணி வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து யோசிச்சு, இல்லை அவன் ஏற்கனவே வந்து கடையில் நஷ்டமானதை நினச்சி கவலைப்பட்டுட்டு இருந்தாப்புல சித்தார்த்து. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம இப்போ என்ன பண்ணுறது, அதனால தான் வெளியில் வந்து சித்தார்த் வந்து போனால் கொஞ்சம் மனத அளவில் வந்து ரிலாக்ஸாக இருப்பாருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அனுப்பிச்சி வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓகேங்க நீங்கள் சொன்னது எல்லாமே என்னால் புரிஞ்சிக்க முடியுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. நம்ம தாத்தா நல்ல காரியம் பண்ணி வச்சுருக்கம்மா, அவன் பொறுமையாக வரட்டும், இருப்பினும் வந்து நஷ்டத்தை வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஈடு பண்ணிடலாம், என்னது இப்படியெல்லாம் நடந்திருக்கக்கூடாது, பரவாயில்ல இதெல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லிட்டு தாத்தா மட்டுக்கும் போகிறாங்க அந்த இடத்துல. அப்பாடா தாத்தாக்கு தெரியாமல் வந்து பாதுகாப்பாக வந்து சித்தார்த்து வந்து இருக்காப்புலன்னு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. சித்தார்த்தை கண்டுபிடிக்கணுமே, எப்படி கண்டுபிடிக்க போகிறேன்னு தெரில. போன வாட்டியாவது வந்து குமாரா ராஜாங்கிற ஒரு இடத்துக்கு வந்து போனோம். வழிகாட்டியாக இருந்த அந்த ஓலைச்செடி கோயில், இந்த மாதிரி கோயிலில் வரைஞ்ச சிலை, இதை எல்லாத்துக்கும் ஒரு காரணமாக இருந்துச்சு வரைபடம் மாதிரி காட்டினதுனால. ஆனால் இப்போ எங்கே கூட்டிகிட்டு போயிருக்கானே தெரியலையே சித்தார்த்தாங்கிற மாதிரி யோசிக்கும்போது பின்னாடி இருக்கிற ஒரு அஞ்சு சிலை வந்து இருக்குது நம்ம ராணி வீட்டுக்கு பின்னாடி. அங்கே வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாகாத்தம்மா நீங்கள் தாம்மா வந்து எங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மாதிரி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து தான் அந்த ஒரு அம்மன் சிலை இருந்துச்சுன்னு சொன்னல, அதில் ஒரு அம்மன் வந்து குறி சொல்கிற மாதிரி வந்து வந்திருக்காங்கன்னல்ல, அவங்க வராங்க. வந்தோடனே நான் உனக்காக குறி சொல்ல வந்திருக்கேன் தாயே, நான் உனக்காக குறி சொல்கிறேன், நீ எனக்காக ஒரு படி அரிசி வந்து தருவியா? ஏன் பிரச்சனையே ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குமா, நான் இப்போ உன்கிட்ட வந்து சோக கதையெல்லாம் கேட்க விரும்பலைன்னு அந்த அம்மன் கிட்ட வந்து பேசுறது தெரியாமல் நம்ம ராணி மட்டும் அமுச்சு வைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி நான் உன்னை பற்றி சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி என்னை பற்றி இருக்கிற கதையெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி அந்த அம்மன் சிலை இருக்குது, அதை சுற்றி வந்து ஒரு பத்து பதினஞ்சு நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருளோட வீடு இருக்குன்னு சொன்னல, அது ஏன் வந்துச்சு எதுக்கு வந்துச்சுங்கிற விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. இது மாதிரி என் சிலைக்கு பக்கத்தில் வந்ததுனால இந்த ஊர் மக்கள் எல்லாரும் வந்து அப்படியே வந்து பக்கத்து ஊருக்கு வந்து போயிட்டாங்க. நான் வந்து தன்னந்தனியாக இருக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அம்மனுங்கிற விவகாரத்தை மட்டும் சொல்லாமல் அந்த இடத்துல வந்து அந்த அம்மன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டோன்னு வந்து சரி தாயே உன் கையை கொடுன்னோன்னே அப்படியே வந்து ஒரு பூ வச்சு தான் சித்தார்த்தை வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. லாரா இப்போ எங்கே இருக்காங்கங்கிற என்டையர் விவரத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சோ அந்த அம்மன் சிலைக்கு பக்கத்தில் தான் ஒரு பிரம்மாண்டமான ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு பக்கத்தில் தான் வந்து சித்தார்த்துலேருந்து எல்லாரும் இருக்காங்களா, இப்போ எப்படி வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம் சித்தார்த்தை, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும் போது நான் உனக்கு வழிகாட்டுறேன், இது இது செஞ்சால் கண்டிப்பாக வந்து சித்தார்த்தை வந்து காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சித்தார்த்தை வந்து அந்த பிரம்மாண்டமான வீட்டுக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு போனாங்கன்னு சொன்னல லாயக்கா, அவங்க வந்து இருக்காங்க. நான் ரெடி ஆகிட்டு வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாகும், சில பல பூஜையெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு, அது வரைக்கும் நீ அப்படியே இருந்து இங்கேயே வந்து உட்காந்துட்டு உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் என்னால் எவ்வளோ நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்க முடியும், கொஞ்சம் நேரம் அவசரப்படாமல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்து வராங்க. ராணி உன்னால் இங்கே சத்தியமாக வர முடியாது, போன வாட்டி எப்படியோ வந்து ஓலைச்சுவடியோட உதவியோட நீ இங்கே வந்துட்ட, ஆனால் இந்த வாட்டி உன்னால் வர வாய்ப்பே இல்லை, உன்னால் எப்படி வர முடியும், அப்படியே வந்தாலும் இந்த பிரம்மாண்டமான வீடுக்கு முன்னாடி வந்து எத்தனை பேரை வந்து நிப்பாட்டி வச்சிருக்கேன் தெரியுமா, கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர்கிட்ட இருக்காங்க நெளிஞ்சிக்கிட்டு, இவங்களை தாண்டி உன்னால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் இவங்க அந்த கோயிலில் வந்து பூஜையை வந்து பண்ணு, அந்த பூஜையை பண்ணுன்னு வச்சுக்கியேன் அந்த அம்மனுக்கு வந்து சக்தி வந்துடும், அப்படி சக்தி வந்துருச்சுன்னா லேக்காவை வந்து பத்திரமா அந்த அம்மன் வந்து அமுச்சு வச்சிருவாங்க, அமுச்சு வச்சா உங்க ஹஸ்பண்டை வந்து காப்பாற்றிடலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ராணிக்கு வந்து ஐடியா கொடுக்குறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.